இவங்களோட உண்மை முகத்தெல்லாம் வீடியோவில் பார்க்கலாம். பாஜக எந்த நேரத்துல வேலை கையில் எடுத்தாங்கன்னு தெரியலீங்க. தொடர்ச்சியா இந்து மதத்தை விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள், கடவுளே இல்லைன்னு சொன்னவங்க, தன்னோட பேரையே முழுசா சொல்லாம மறைக்கிறவங்களாம் இப்ப கையில முருகனோட ஆயுதம் வேலை வந்து கையில ஏந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மிக முக்கிய செய்தியாக நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட மோடி அவர்கள் தமிழ்நாடு குறித்து என்ன பேசியிருந்தார், தமிழக நலன் குறித்து, தமிழக மக்கள் குறித்து என்ன பேசியிருக்கிறார், அவர் என்ன சொன்னார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். இப்போ இவங்களெல்லாம் பார்க்குறீங்களே, இவங்க வந்து அதிமுக ஆட்சியில எந்த அளவுக்கு பொங்குனாங்க, கொதித்தெழுந்தார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனா இப்போ திமுக ஆட்சி வந்தவுடன் திமுக ஆட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத ஏதாவது பேசுறாங்க? இவங்க இந்தியாவுல, அதாவது மத்திய அரசை விமர்சனம் பண்ணதெல்லாம் தாண்டி நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம்லாம் விமர்சனம் பண்ண, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க கிளம்பிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல நடந்த எதற்கும் வாய் திறக்காமல் இருந்தது இந்த கூட்டம் தான். என்ன இதுல வந்து சூர்யா மட்டும் மிஸ் ஆயிட்டாரு, அவங்க குடும்பம் மிஸ் ஆயிருக்கு. ஜோதிகா, சிவகுமார், அவங்க தம்பி, அவங்கெல்லாம் இந்த புகைப்படத்துல இல்லை. ஏன் அப்படின்னா இவங்க வந்து காசாவிற்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாட்டுல கண்டன குரல் கொடுத்தவங்க, இஸ்ரேலுக்கு கண்டன குரல் கொடுத்தவங்க. இஸ்ரேல் வந்து போர் தொடுக்கும் போது அவங்க போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, இதற்கு அமெரிக்காவும் காரணம். இந்த இதை எதிர்க்காம இருக்கக்கூடிய இந்தியாவும் இதற்கு ஒரு காரணம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இதற்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா பிரகாஷ்ராஜ், அமீர் எல்லாரும் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. காசாவிற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இவர்கள் தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி எட்டு பேருக்கு மேல இறந்து போய் அவங்கள புதைக்கிறதுக்கு இடம் இல்லாம, எரிப்பதற்கு இடம் இல்லாம எவ்வளவு பெரிய ஒரு அவல நிலை, தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட ஒரு சம்பவம் நடந்தது. அதற்கு இவங்க குரல் கொடுத்தாங்களான்னா இல்லை. கனிம வள கொள்ளையை எதிர்ப்பு தெரிவித்து அதை தடுக்க முயன்ற கிராம அலுவலர் வியோவா அவர்களோட அலுவலகத்திலேயே போய் அவரை வெட்டி கொன்ற நிகழ்வும் நம்ம பார்க்க முடிந்தது. கனிம வளத்தை கொள்ளையடித்ததை கண்டித்து, அதாவது இந்த கல்குவாரி சம்பந்தப்பட்ட விவகாரத்துல போராடி வந்த சமூக ஆர்வலர் மேல லாரி ஏத்தி கொன்ன நிகழ்வும் நம்ம பார்க்க முடிந்தது. இது மட்டும் இல்லாம தூய்மை பணியாளர்கள் அவர்களோட வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு இருக்கும்போது கூட இவங்க எதுவும் பேசல.
இதுக்கும் மேல போனா ஜெய்பீம் படம் எடுத்திருந்தாங்க. லாக்அப் டெத்தை மையப்படுத்தி ஒரு கதை எடுத்திருந்தாங்க. இதற்கு ஸ்டாலின் அவர்கள் கூட பாராட்டி பேசியிருந்தார், சூர்யா அதில் நடிச்சிருந்தாரு. ஆனா இப்போ தமிழ்நாட்டுல இருபத்தி ஐந்துக்கு மேலாக கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டோ என்னமோ சொல்றாங்க, அத்தனை லாக்அப் டெத் மரணங்கள் தமிழ்நாட்டுல நடந்தும் இதற்கு எந்த ஒரு கண்டன குரலும் கொடுக்கல இவங்கெல்லாம். ஆனா இவங்க காசாவிற்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலை எதிர்த்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சித்து பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கய்யா. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு, தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, எவ்வளோ கடன் வாங்கிட்டு இருக்காங்க, எதற்காக வெளிநாடு போறாங்க, தமிழக முதல்வர் எதற்காக வெளிநாடு போறாரு, கேள்வி கேட்கறது உண்டா? இல்ல. தமிழக மக்களோட நிலைமை இப்ப எப்படி இருக்கு, டெய்லி எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, எத்தனை பாலியல் சீண்டல், அத்துமீறல் நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் பத்தி இவங்க பேசுறாங்களா? நீங்க எதாவது பாத்திருக்கீங்க? முடியாது. இவங்க மத்திய அரசெல்லாம் விமர்சனம் பண்ணது போதாதுன்னு நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? இவங்க எப்போ மாறுவாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோத்து மீண்டும் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது தமிழ்நாட்டில் இது நடந்துருச்சு, அது நடந்துருச்சு, தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு இந்த கூட்டம் பேச தொடங்கும். பார்க்க தானே போறீங்க. பாஜக எந்த நேரத்துல வேலை கையில் எடுத்தாங்கன்னு தெரியலீங்க. அதற்கு தொடர்ச்சியாக கனிமொழி கையில வேலை எடுத்தாங்க. ஸ்டாலின் அவர்கள் அவரோட கையில வந்து முருகன் அவரோட ஆயுதம் வேலை வந்து கொடுத்து எடுத்தாங்க. ஏன் செங்கோல் கூட மத்திய அரசாங்கம் எப்போ வந்து செங்கோலை எடுத்து அதற்கான மரியாதை கொடுத்தாங்களோ அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சி நிகழ்வு நடந்ததுனாலும் மேடைகளில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கோ கனிமொழி அவர்களுக்கோ கையிலெல்லாம் செங்கோல் கொடுக்குற நிகழ்வெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வரலாம். வேல் கொடுக்கறது தொடர்ச்சியாக பாஜக அந்த வேல் யாத்திரை நடத்திய பிறகு இந்த நிகழ்வுகள்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. கடவுள் இல்லைன்னே சொன்ன கூட்டம் கையில வேல் எடுத்த சம்பவத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ vijay அவர்கள், மன்னிக்கணும், ஜோசப் vijay அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஜோசப் vijay அவர்கள். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, அவரோட முழு பேரை சொல்லக்கூட அவர் வந்து தயங்குறாரு, சொல்ல மாட்டேன்றாரு, மக்களை ஏமாத்துறாருன்னு சொல்லி திமுக காரங்க சொன்னாங்க. அதனால அவரோட முழு பேரை நான் சொல்றேன். ஜோசப் vijay அவர்கள் வந்து அவரோட கையில வேலை எடுத்திருக்கிறாரு. இதற்கு முன்பாக அவரோட லெட்டர் ஹெட்ல பாத்தீங்கன்னா பொட்டு வச்சு அவர் ஒரு போட்டோ போட்டிருந்தார், குங்குமம் வச்சு, ரொம்ப நல்லாவே இருந்தது. அதற்கு பிறகாக அதை எடுத்துட்டாரு, அந்த பொட்டை எடுத்தாரு. அப்புறம் வெற்றி கழகம், அப்புறம் அந்த பேரை எழுத்த மாத்தினாரு. இப்போ வேலை கையில எடுத்திருக்கிறாரு.
ஆனா இதே சமயத்துல தான் அவர் வந்து அம்மன் போட்டோவை வந்து அம்மன் புகைப்படத்தை வாங்க மறுத்ததாகவும் நம்ம செய்தியெல்லாம் பார்த்தோம். இப்போ தமிழ்நாட்டுல ஆன்மீக அரசியல் அண்ணாமலை சொல்லியிருந்தார் இல்லைங்களா, தமிழகத்துல ஆன்மீக அரசியல் அமையும், ஆன்மீக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருந்தார். அதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதா தான் தொடர்ச்சியா நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நமக்கு புரிய வைக்கக்கூடிய செய்தி இதுதான். இப்போ நம்ம அடுத்ததா பார்க்க போறது மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா, இந்த கருப்பு உடை என்பது ஏதோ தீக்காவுக்குன்னே அதை எடுத்து விட்ட மாதிரி, அந்த கலர் வந்து அவங்களுக்கே உரிதானது மாதிரி, கருப்பு கலர்னாவே அவங்களது தான் அப்படின்ற மாதிரி சிலர்லாம் சொல்றது உண்டு. ஆனா அப்படி இல்லை. ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுமே கருப்பு உடை, கருப்பு வேஷ்டி, கருப்பு துண்டு அணிவதுண்டு. இன்னொன்னு, சனி பகவானுக்கும் பிடித்தமான ஒரு கலர் தான் கருப்பு. அந்த கருப்பு கலர்ன்றது என்னமோ திமுகவின் தனிப்பட்ட அடையாளம்லாம் ஒண்ணு கிடையாது. இது அதுவும் ஒரு ஆன்மீகத்தின் அடையாளம் தான் இந்த கருப்பு. ஆகவே நம்ம இன, ஆகவே நம்ம சொந்தங்களே, உணர்வாளர்களே, கருப்பு போட்டவங்களாம் நம்ம சொந்தக்காரங்க. ஆன்மீகத்தின் அடையாளம் கருப்பு. இது திராவிடத்தின் கலர் அல்ல, திகாவின் கலர் அல்ல அப்படின்றத நான் சொல்லணுன்றது இல்லை. திமுகவில் இருக்கக்கூடிய திமுகவின் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து இந்த கருப்பு உடை என்பது ஆன்மீகத்திற்கானது, ஐயப்பனுக்கானது அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாருங்க. ஆமாங்க, கேரளாவில் பம்பையில நடந்த சர்வதேச ஐயப்ப பக்தர்கள் சங்கமத்தில் தமிழ்நாடு அமைச்சர்கள் பழனிவேல் தியாகராஜன், சேகர் பாபு பங்கேற்பு. இதுல என்னடா ஆச்சரியம் அப்படின்னு நீங்க எது பார்த்தீங்கன்னா, இதுல என்னடா ஆச்சரியம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க கேட்டீங்க அப்படின்னா, இதுல கலந்து கொள்ளும் போது சேகர் பாபு எப்பவும் போல காவி வேஷ்டியும் வெள்ளை சட்டையும் போட்டிருந்தாரு. ஆனா இந்த நிகழ்வுல கொஞ்சம் பாருங்களேன், பழனிவேல் தியாகராஜன் எந்த உடையில இருக்கிறாருன்னு பாருங்க. கருப்பு, ஃபுல்லா கருப்பு, மேல கீழே எல்லாம் கருப்பு, சட்டை வேஷ்டி எல்லாம் கருப்பு. தீக்க கலரா அது? இல்ல, இது ஆன்மீகத்தின் அடையாளம் இந்த கருப்பு அப்படின்றத அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறாருங்க. திருவிதாங்கூர் தேவஸ்தானத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் போது ஒரு பகுதியாக இந்த நிகழ்வு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதற்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் செல்வதாக இருந்தது. ஆனா ஏன் போல அப்படின்றது தெரியல. ஒருவேளை சனாதானத்தை விமர்சனம் பண்ணது, இங்க ஆன்மீகத்தை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறது, பெரியாரை தூக்கி வச்சு பேசுறது, ஏன்னா பெரியாரே கடவுள் மறுப்பு பேசினவர் அப்படின்றதுனால போகலையா இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா என்னன்றது தெரியல. ஆனா இவங்க கலந்துகிட்டு இருக்காங்க. கலந்து கொண்ட இவர்கள்ல இவரு ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பு தான். கருப்புன்றது காவி எப்படி ஆன்மீகத்தின் அடையாளமோ அதை சேகர்பாபு வந்து அணிஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி கருப்பும் ஆன்மீகத்தின் அடையாளம். கருப்புன்றது ஆன்மீகத்தின் அடையாளம்ன்றதை திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது தீக்காவோட அடையாளம் கிடையாது, இது நமது அடையாளம். சனி பகவானுக்கு பிடிச்ச கலரு, ஐயப்பனுக்கு பிடிச்ச கலரு, கன்னி சாமிகள்லாம் அணியக்கூடிய ஒரு கலர் கருப்பு கலர். இங்க பாருங்க, கருப்பு கலர் கயிறு. இங்க பாருங்க, ருத்ராட்சம் போட்டிருக்கேன், கருப்பு கலர் கயிறு. ஆமா, எல்லாம் கருப்பு. நம்ம திருஷ்டி கூட பற்றக்கூடாது, கண் திருஷ்டி எதுவும் பற்றக்கூடாதுன்னு கருப்பு கலர் my வைக்கிறது உண்டு. இந்த கயிறு பார்த்தீங்களா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இதே மாதிரி கருப்பு கலர் கயிறு கையில வந்து இருக்கும் அவருக்கும். அது மாதிரி கருப்பு வந்து ஆன்மீகத்தின் அடையாளம், காவி போன்றது கருப்பும் ஆன்மீகத்தின் அடையாளம்ன்றதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். அதை தான் நம்மளோட பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் உறுதிபட அந்த நிகழ்வுல கலந்து கொண்டு தெரிவித்திருக்கிறார். புரிஞ்சுதோ? அப்புறம் பாருங்க, இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, ஏன்பா இவர் வந்து அந்த நாட்டு போரை நிறுத்தினது நான் தான், இந்த நாட்டு போரை நிறுத்தினது நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாரு அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆசையில இருக்கிறாரு, அமைதிக்கான நோபல் பரிசு வாங்குறதுக்கான கனவுல இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அத மத்தவங்க சொன்னா பரவாயில்ல, அவரே சொல்றாரு, எனக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரே கேட்டு வாங்குறாருங்க. அவரும் திராவிடத்தின் வழி வந்தவரா என்னன்னு தெரியல. ஏன் அப்படின்னா, இதே மாதிரிதான் ஈவேரா அவர்களுக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தது. அப்புறம் வைரமுத்து அவர்களுக்கு இவங்களே சில பெயர்கள்ல பரிசு கொடுப்பது, அப்புறம் கனிமொழி அவர்களுக்கு இவங்களே வந்து ஏதாவது ஒரு பெயர் வைத்து அவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்கறதும், இவங்கெல்லாம் இவங்களுக்கு இவங்களே வந்து பரிசும் பட்டமும் விருதும் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அவரும் வந்து கேட்டு வாங்கிக்கிறாரு, எனக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கொடுங்க. ஏன் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் உள்பட ஏழு போர்களை நிறுத்தியதால் தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தி இருக்கிறார். உலக அரங்கில் மதிக்கப்படும் பல்வேறு விஷயங்களை செய்து வருவதாகவும் ஏராளமான சமாதான ஒப்பந்தங்களை ஏற்படுத்தியதாகவும் அவர் வந்து கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆமாங்க, எனக்கு இந்த விருது கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்கிறாருங்க. இந்த விருதுக்காக தான் இவர் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு, இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினதே நாங்க தான் அப்படின்னு சொல்லி, நான் தான் நான் நான் தான் இதை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லிட்டாரு, யாரை சொல்லி கேட்கிற இடத்துல நான் இல்லை, நாங்க தான் முடிவு பண்ணுவோம், பாரத தேசம்தான் முடிவு பண்ணோம், இனிமே நாங்க பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தைன்றதே கிடையாது, பாகிஸ்தான் அடிக்கணும்னு நினைக்கும் போதே நாங்க அடிச்சு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இவர்கிட்ட வந்து இவர் சொன்னாராம், இந்த போரை நிறுத்திங்கன்னு சொல்லி, அதனால இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணுமா.
இதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டால் அவர் ஒரு நாச்சியப்பன் பாத்திர கடையிலிருந்து ஒரு நோபல் பரிசு அடிச்சு போய் ட்ரம்ப் அவர்கள்ட்ட கொடுத்து இப்போ ரீசெண்டாக ஏதாவது வெளிநாடு சுற்றுப்பயணம், அதாவது முதலீடுகளை ஈர்க்க செல்லும் போது, ஐயா அமெரிக்காவுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு நோபல் பரிசை அண்ணன்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க, அதை நாங்களும் வந்து முரசொலி பத்திரிகையில் ஒரு செய்திகளாக வெளியிட்டீங்கன்னா படித்து நாங்களும் தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோவில் கடைசி ஒரு செய்தியாக நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது, தமிழக மக்கள் நாம எத்தனை எம்பிக்களை பாஜகவிற்கும் பாஜக கூட்டணிக்கு நம்ம கொடுத்தோம்? ஆனா அவங்க எத்தனை அமைச்சர்களை தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை அமைச்சராக்கி அழகு பார்த்துருக்குது. எல்முருகன், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், சொல்லிக்கிட்டே போகலாம். இத்தனை அமைச்சர்களை தமிழகத்தை சார்ந்தவர்களை, தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்களை அமைச்சராக்கியது பாஜக அரசாங்கம். ஆனா நம்ம ஒரு எம்பியை கூட கொடுக்கல. எவ்வளவு இருந்தாலும் தமிழ் மொழியை என்னால் பேச முடியலையேன்னு வருத்தப்படக்கூடிய உள்துறை அமைச்சரும் பாரத பிரதமர் அவர்களும் பேசியதையே நம்ம பார்த்துருக்கிறோம். இன்னொரு ஜென்மம்னு ஒன்று இருந்தா நான் தமிழ் பேசணும், தமிழ்நாட்டில் பிறக்கணும்னு சொன்னவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் எப்படிங்க தமிழ்நாட்டை விட்டு கொடுப்பாரு? தமிழக மக்களுக்காக பல நலத்திட்டங்களை செஞ்சிட்டு இருக்கிறாரு. தமிழ் மொழிக்காக தமிழ் மொழியை கொண்டு சேர்ப்பதுல மிக முக்கியமான ஒரு தலைவராகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இருக்காரு. ஐநா சபைக்கு போய் யாது முறை யாவரும் கேளீர்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ கூட வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் சொன்னவர் ஔவையார் பாட்டை பாடியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இளமை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு திருக்குறளை கூட தப்பா சொன்னதில்லை. இவ்வளவு பெரிய புறநானூறு சொல்லக்கூடியவர், ஔவையார் பாடலை பாடக்கூடியவர், பல திருக்குறளை பல இடங்கள்ல சொன்னவர், திருக்குறளை பல மொழிகள்ல உலக நாடுகளுக்கு கொண்டு சென்றவர். அது மட்டுமா, இன்னும் பல சம்பவங்களை தமிழக மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் நாட்டிற்காகவும் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. அந்த வகையில நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க, தமிழ்நாட்டில் இருந்து என்டிஏ கூட்டணிக்கு ஒரு எம்பி கூட இல்லை என்றாலும் அம்மாநிலத்திற்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்த வேண்டும் என பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னிடம் கூறியதாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் மீது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பெரிய மரியாதை இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லிதான் நமக்கு புரியணுன்றது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம தான் கண்கூடா பார்த்திருக்கோமே, பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோமே.
இருந்தாலும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னமும் புரியாத சில பேர் இருப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாரு, வட மாநிலத்துக்கு தான் இவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு, ஹிந்தியை திணிக்க பார்க்கிறாரு. ப சிதம்பரம் முன்னாடி என்ன பேசியிருக்கிறாருன்னு போய் பாருங்க. என்ன பேசியிருக்கிறாரு தெரியுங்களா? இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மொழியாக இந்தியை கொண்டு வர வேண்டும்னு சொன்னவர் அவங்க தான். காங்கிரஸ் தான் இந்தியை வந்து திணிக்க பார்த்தது. இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தது திமுக. இலங்கை தமிழர்கள் கொன்று குவிக்கப்படும் போது அதற்கு யார் ஆதரவா இருந்தாங்க? இப்ப யார் கூட்டணியா இருக்காங்க பாருங்க. இனப்படுகொலை செய்யும் போது யார் வேடிக்கை பார்த்தாங்க? இப்போ காசாவுல இனப்படுகொலை நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த கூட்டம் கத்திட்டு இருக்கு. நம்ம இனம் ஒன்றரை லட்சம் பேர் கொன்று குவிக்கும் போது இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இப்போ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சவங்க கூடயே அவங்க கூட்டணியில இருக்கிறாங்க. என்னதான் இவங்களோட